ஹாய், இன்னைக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா சங்குப்பூ பொறிக்க போகிறோம். பாருங்க சங்குப்பூ. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை விநாயகர் கொண்டு வைக்கலான்னு சொல்லிட்டு வெள்ளை சங்குப்பூ. இதுலேயே ப்ளூ கலரும் வச்சுருந்தோம். அது இன்னும் பூ இல்லை, இதெல்லாம் தழைஞ்சு செடி இருக்குது. எங்கே ஒரு பூ இருக்குது, விநாயகருக்கு வைக்கலாம். இந்த ரோஸு பாருங்க. எல்லாம் ஃபஸ்ட்டு நிறையா செடி இருந்து நல்லா பெருசாக காடாட்டம் இருந்துச்சு. கொஞ்சம் எல்லாம் ரொம்ப பெருசாக இருக்குன்னு நல்லா அறுத்து விட்டுட்டோம். அறுத்து விட்டதுனால பார்த்தீங்கன்னா இப்போ தழையுது. தழைஞ்சு பூ இப்போ கம்மியாக தான் இருக்குது. எல்லாம் மொக்கு வேணால் நிறைய இருக்குல்ல. இதுலாம் மொக்கு வரும் லைனாக இருக்குது. இதெல்லாம் மொக்கு பெருசாக ஆகல இன்னும் வரும். இதெல்லாம் பூ, இதெல்லாம் மொக்குன்னு வச்சுங்களேன். இந்த செடி இந்த பூ தான் சொன்னேன். இந்த பூ பாருங்க. இதுல இருந்தா இன்னொன்றில் கிள்ளி வச்சாவே இந்த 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 ரோஸ் மட்டும் அப்படியே லைட்டாக கிள்ளி வச்சுட்டாலே தான் கிள்ளியே இன்னொரு பா இன்னொரு இதில் டப்பாவில் வச்சுருக்குறோம். அது மண் தொட்டி. இது வந்து பாருங்கள் பக்கெட்டு, பக்கெட்டில் மண் கொட்டி இதில் வச்சுருக்குறோம். அதான் மணி பிளான்ட்டு. இதுலேயே ரோஸு தான் ரெண்டு விதமான கலர். இது ஒரு கலரு, இது ஒரு கலர் பாரு. இது சின்னதாக இருக்குது, இது டபுள் கலர், வெள்ளை இதுங்கிற மாதிரி. இது வேணால் வச்ச உடனே அப்படியே தழைஞ்சிக்குது. கிள்ளி வச்சாலே போதும், நல்லா தழைஞ்சிக்குது. வெத்தலை கொடி இதையும் வச்சுருக்குறோம். வீட்டுக்கிட்ட வெத்தலை கொடி அப்பப்போ கோயிலுக்கு என்ன கட்டிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு நாங்களே வீட்டில் நாமளே வளர்த்தலான்னு சொல்லிட்டு வீட்டில் வச்சுருக்கோம். அதுலேருந்து கிள்ளி கொண்டு வந்து வச்சதை பாரு. சிமெண்ட்டு தொட்டி ஒன்று சின்னதாக கிடச்சதா, சரி இதில் வச்சு பார்க்கலாம் நல்லா வருமா வராதான்னு வச்சோம். பாருங்க நல்லா வந்து பூ பாருங்க எத்தனை பூவுன்னு. செடி சின்னதாக பூ வரும். எத்தனை பூ பூத்துருக்கு, நிறைய பூத்துருக்கு. இந்த பூ மலர் தலைஞ்சிக்கு. இந்த இது வந்து சிவப்பு கலர் ரோஸு. இப்போ தலையுது. பூ இருந்துச்சு எல்லாம் கட் பண்ணிட்டோம். பூவுக்கோசரமே சொல்லலை, வேற ஒன்று காட்ட வேணும், வேற ஒன்று உங்களுக்கு சொல்ல வேணும் அப்படிங்கிறக்கோசரமே இந்த பூச்செடியில காட்டிட்டு அதுக்கப்புறம் அங்கே போய் காட்டலான்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். வாங்க அடுத்தது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது எங்கள் வீட்டுக்கு வெளியே இதெல்லாம் சுற்றி வர கேட்டுக்கு வெளியே வச்சுருக்கோம். வேற ஒரு விஷயத்தை காட்டுறக்கோசரமே இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா எங்கள் வாசல். இங்கே ஒரு கேட்டு. இந்த கேட்டில் இந்த இந்த கேட்டுக்குள்ளே வெளியே இந்த செடி பூரா வச்சுருக்கோம். இப்போ எங்கள் வீட்டுக்குள்ளே போகலாம் வாங்க. என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி காட்டுறோம்னு வாங்க காட்டுறேன். வாசலில் வாழை மரம் சொன்ன பார்த்தீங்களா, வாழைத்தார் பெருசு பெருசாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாழை மரத்தை கிட்ட தான் என்னன்னு வாங்க பார்ப்போம். கிட்ட வாங்க போய் சொல்கிறேன் வாங்க. முன்னாடி வாசப்படி பாருங்க. இந்த வாசப்படியில் எதுக்கு காட்டுறேன்னு வாங்க அங்கே போய் பார்த்துட்டு அப்புறமா உங்களுக்கு புரியும் இப்போ எதுக்கு இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு. வாசப்படியில சம்மதமே இல்லாமல் எதுக்கு காட்டிட்டு இருக்காங்க பாருங்க. எங்கள் வீட்டுல வாழை மரம் ரெண்டு இருக்கா. இது வந்து சின்னதுலேயே காய் வரும்னு சொன்னா இது பெருசாக கொஞ்சம் இது நல்லா தார் பெருசாக வரும். அதுக்கு பக்கத்தால் இங்க பாருங்க தேன்கூடு இப்போதான் வந்திருக்கு. வந்து ரெண்டு நாள் ஆகுது இந்த தேன்கூடு வச்சு. இப்போ இப்போதைக்கு இப்போ மட்டும் வச்சதுனால சின்னதாக இருக்குது. அப்படியே விட்டுட்டோம்னு வச்சுக்கங்களேன் அது நல்லா பெருசாக வந்துடும் தேன்கூடு. ஆனால் அது ஒவ்வொன்று வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயே தங்காது.
போயிடும். ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு இருந்துட்டு போயிடும். ஆனால் இது இங்கேயும் இருக்கிற ஐடியா வாட்டிருக்கு, அதனால தான் இங்கேயும் இருக்குது. ஆள் நடமாட்டம் இருக்கிற இடத்துல தேன்கூடு கட்டாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டுட்டு வந்து தேன்கூடு கட்டுது. இதெல்லாம் வந்து ஒரு நல்லதுக்கு இல்லை, கெட்ட சகுனம் நடந்தால் தான் இந்த மாதிரி சொல்லும், பண் கா வரும், இயற்கையாக கூட இதெல்லாம் நம்மளுக்கு காட்டுறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது நெசமாக பொய்யான்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் சொல்கிற மாதிரி தான் நடக்கு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீட்டில் நல்ல பாம்பு வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதே மாதிரி நல்ல பாம்பு வந்துச்சு. அப்புறம் அடுத்தது ஆடு மாடு நாய் இந்த மாதிரி ஏதாச்சும் வளர்த்தனா நம்மளுக்கு வர வேண்டியது அது வந்து அது உயிருக்கு ஆபத்து வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அது எங்கள் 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 வீட்டுக்காரருக்கு எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை, அந்த மாதிரி நான் இந்த மாதிரிலாம் வந்தால் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது. எங்கள் வீட்டுக்காரருக்குலாம் சுத்தமாக இது மாதிரி நம்பிக்கை இல்லை, அதெல்லாம் சும்மா வருது, இயற்கையாக நடக்கிறது அப்படிங்கிறாரு. பட்டுன்னு சொல்லி சின்னதாக ஒரு ஆட்டுக்குட்டி பால் ஊற்றுற குட்டி வாங்கிட்டு வந்து வச்சு வளர்த்திக்கிட்டு இருந்தோம். அந்த குட்டியும் பார்த்தீங்கன்னா அந்த குட்டியும் திடீர்னு நல்லா மேய்ஞ்சிட்டு வெளியெல்லாம் நல்லா மேய்ஞ்சிட்டு சுற்றிட்டு இருந்துச்சு. திடீர்னு வீட்டுக்குள்ளே வந்து கத்திக்கிட்டு வந்துச்சு. அப்படியே கீழே உளுந்த வாக்கில் அப்படியே செத்து போச்சு. அந்த ஆடு நல்லா பாசமாக வளர்த்திக்கிட்டு நல்லா எங்கள் புள்ள தான் நல்லா தூக்கி வச்சுட்டு எந்த நேரம் மடியில் வச்சுட்டு கொஞ்சிக்கிட்டு பால் காட்டுறது வந்து எல்லாம் எங்கள் புள்ள தான் பண்ணிக்கிட்டு இருந்தா. அவ்வளோ பாசமாக வச்சுட்டு இருந்த ஆடு திடீர்னு செத்து போங்காட்டி ரொம்ப கஷ்டமாக போச்சு. அந்த அந்த ஆட்டு குட்டியோட போட்டாலாம் எடுத்து செல்லில் வச்சுக்கிறா. வேணா அந்த போட்டாவே முன்னாடி போடுறோம் பாருங்க. அந்த ஆடு திடீர்னு உளுந்து கீழே உளுந்து செத்து போச்சு. அது என்ன காரணமே இல்லை, நல்லா இருந்தாலும் திடீர்னு செத்து போச்சு. அது கொஞ்சம் கஷ்டமாக போச்சு. அது நல்ல பாம்பு வந்துச்சு, அது செத்துச்சு. அடுத்தது தேன்கூடு. தேன்கூடு வந்து வீட்டுக்கு முன்னாடி நட ஆள் நடமாட்டம் இருக்கிறதால வந்து கூடு கட்டாதாமா. அப்படி கட்டுனா அதுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு அவசரம் நடக்கிற மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மை நெசம் பொய்ன்னு தெரியல. எந்த அளவுக்கு நெசம் உண்மை பொய்ன்னு தெரியல. ஆனால் அதே அந்த ஆடு புதைச்ச தாவலையே தான் இந்த நேரம் தான் வந்து சரி அங்கேயும் இங்கேயும் அதெல்லாம் கொண்டு போய் போடக்கூடாது, பாசமாக வளர்த்திட்டு ஏன் கொண்டு போய் அதை அங்கேயும் இங்கேயும் எரியணும் அப்படின்னு சொல்லிட்டு புதைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கிட்டே புதைச்சிடலாம்னு சொல்லிட்டு வாழை மரத்துக்கிட்டே குழி நோண்டி இந்த நேரம் புதைச்சிட்டோம். அதே நேரம் வந்து தேன்கூடும் கட்டியிருக்கு. அது நல்லதுக்கா கெட்டதுக்கான்னு எங்களுக்கு இன்னமும் தெரியல. ஆனால் மனசுக்குள்ளே ஒரு மாதிரி பக்கு பக்குன்னு பயமாகவே இருக்குது, ஏதாச்சும் கெட்டது நடந்துருமா அப்படின்ட்டு. அது உண்மையா நெசமா அப்படிங்கிறது கமெண்டில் கட்டாயம் சொல்லுங்கள். அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு எது என்ன தெரிஞ்சிருந்தாலும் நல்லது இருந்தாலும் நல்லதுன்னு சொல்லுங்கள், இல்லை இருக்கக்கூடாது வீட்டுக்கு முன்னாடி ஆமாம் அப்படின்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள். அது வேண்டான்னு சொன்னாக்கா அதை அழிச்சிடலாம். அழிக்கிற தேன் கூடு அழிக்கிற இருக்கிறாங்க, அதில் கூப்பிட்டு அழிச்சிடலான்ட்டு அதை அழிச்சிடலாம். ஏன்னா இப்போ கூடெல்லாம் அதில் இருக்காது, பூச்சி மட்டும்தான் அது ஃபுல்லாக அப்படியே ஒட்டி இருக்கும். இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கூடு கட்டும். ஆள் நடமாட்ட இடத்துல வந்து தேன் கூடு இருக்காதுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து இத்தனை நாளாக இல்லை, இப்போ வந்திருக்கு. அது எதனாலேன்னு தெரியல. நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்கள் கமெண்டில், இதெல்லாம் இருக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லுங்கள். பாய்.